பாஸ்கா காலம் ஐந்தாம் வார புதன்கிழமை நற்செய்தி வாசகம் தொழிலாளரான புனித யூசப்பு நினைவுக்கு முதல் வாசகம் சென்று திருத்தூதர்களிடமோ மூப்பர்களிடமோ இந்த சிக்கலை குறித்து கலந்து பேசுமாறு நியமிக்கப்பட்டனர் திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் பதினைந்து இறை வார்த்தைகள் ஒன்றிலிருந்து ஆறு முடிய அந்நாட்களில் யூதேவிலிருந்து வந்த சிலர் நீங்கள் மோசேயின் முறைமைப்படி விருத்த சேதனம் செய்து கொள்ளாவிட்டால் மீட்படைய முடியாது என்று சகோதர சகோதரிகளுக்கு கற்பித்து வந்தனர் அவர்களுக்கும் பவுல் பர்ணபா ஆகியோருமிடையே பெரும் கருத்து வேறுபாடும் விவாதமும் உண்டாயின எனவே பவுலும் பர்ணபாவும் அவர்களுள் சிலரும் எருசலேமுக்கு சென்று திரு மூப்பர்களிடமும் இந்த சிக்கலை குறித்து கலந்து பேசுமாறு நியமிக்கப்பட்டனர் அங்கிருந்து திருச்சபையார் அவர்களை வழி அனுப்பி வைத்தார் அவர்கள் பெனிசியா சமாரியா வழியாக சென்று பிற இனத்தவர் மனம் திரும்பிய செய்தியை எடுத்துரைத்தார்கள் இது சகோதர சகோதரிகள் அனைவரிடமும் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது அவர்கள் எருசலேம் வந்த பொழுது திருச்சபை ஆறும் திருத்தூதர்களும் மூப்பர்களும் அவர்களை வரவேற்றார்கள் அப்பொழுது கடவுள் தங்கள் வழியாக செய்து அனைத்தையும் அவர்கள் அறிவித்தார்கள் ஆனால் பரிசேய கட்சியினருள் ஆண்டவரிடம் நம்பிக்கை கொண்ட சில எழுந்து அவர்களை விருத்த சேதனம் செய்து கொள்ள வேண்டும் மோசையினது சட்டத்தை கடைபிடிக்க அவர்களுக்கு கட்டளையிட வேண்டும் என்று கூறினர் இதனை ஆய்ந்து பார்க்க திருத்தூதரும் மூப்பரும் ஒன்று கூடினர் இது ஆண்டவரின் அருள் வாக்கு இறைவா உமக்கு நன்றி நட்சேதி வாசகம் இவர் தச்சருடைய மகன் அல்லவா மத்தேவு எழுதிய தூயலர் செய்திலிருந்து வாசகம் அதிகாரம் பதிமூன்று இறை வார்த்தைகள் ஐம்பத்தி நான்கில் இருந்து ஐம்பத்தி எட்டு முடிய அக்காலத்தில் இயேசு தமது சொந்த ஊருக்கு வந்து அங்குள்ள தொழுகை கூடத்தில் அவர்களுக்கு கற்பித்தார் அதை கேட்டவர்கள் வியப்பில் ஆழ்ந்தார்கள் அவர்கள் எங்கிருந்து இந்த ஞானம் இவருக்கு வந்தது எப்படி இந்த பல செயல்களை செய்கிறார் இவர் தச்சருடைய மகன் அல்லவா இவருடைய தாய் வரியா என்பதுதானே யாக்கோப்பு இயேசு சீமோன் யூதா ஆகியோர் இவருடைய சகோதரர் அல்லவா இவர் சகோதரிகள் எல்லோரும் நம்மோடு இருக்கிறார்கள் அல்லவா பின் இவருக்கு இவை எல்லாம் எங்கிருந்து வந்தன என்றார்கள் இவ்வாறு அவரை ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயங்கினார்கள் இயேசு அவர்களிடம் தம் சொந்த ஊரிலும் வீட்டிலும் தவிர மற்ற எங்கும் நிறைவாக்கினர் மதிப்பு பெறுவார் என்றார் அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாததால் அவர் அங்கு பல வண்ண செயல்களை செய்யவில்லை இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி கிறிஸ்துவே மக்கு புகழ்